பல குருமார்களும் நாங்கள் தேடி தேடி அலைஞ்சு தான் இந்த சப்ஜெக்டை நான் கற்றுக்கிட்டேன். ஒரு ரகசியத்தை நான் சொல்லி ஆகணும். இன்றைக்கி நைன்டி எயிட்டில் உங்கள் ஆசிரமத்துக்கு நான் வந்திருக்கேன் சார். எதுக்கு? யோகா படிக்கிறதுக்கு. ஆனால் அப்போ என்னென்னா, அவங்க சொன்ன சில சிலபஸோட சிஸ்டம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நான் உடலை உன்னை ஆராதிக்கிறேன் ஆனந்த விகடனில் ஒரு தொடர் வந்து தேசிகாச்சார் எழுதினார். அதை டாக்டர் மதன் வந்து அவருக்கு மதன் எடிட்டர் வந்து முட்டு வலிக்காக முதல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தார். அதை பார்த்துட்டு அந்த தொடரை பார்த்துட்டு தான் நான் யோகாக்குள்ளே உள்ளே வரேன். அந்த தொடரை படிச்சுட்டு அப்போ உங்கள் ஆசிரமத்துக்கு நான் வந்தேன். பட் அப்போ வந்து அவங்க சொன்ன மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது சொல்லப்போனால். அப்போ அப்புறம் நான் தேசிகாச்சாரை தேடி போனேன். அப்போ அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். அப்போ நான் துபாயில் இருந்தேன். துபாயில் வேலையை விட்டுட்டு இந்த இதுக்காக வரேன், இந்த யோகா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. வீட்டில் ஒரே சண்டை, நல்ல சம்பளத்தை விட்டுட்டு வரையப்பா அப்படின்ட்டு. அப்போ நான் தேடி போகும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறார், சார் நீ வந்துட்டியே எவ்வளோ நாள் இருப்ப அப்படின்ட்டு. நீ எவ்வளோ நாள் சொன்னாலும் நான் இருக்கேன் சார்ன்ட்டேன். இந்த ஒரு வார்த்தை தான் சார் பத்து வருஷம் போயிடுச்சு. அந்த ப பத்து வருஷங்கிறது அவ்வளோ விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அதாவது அவங்க யோகா மட்டும் இல்லை, எப்படி ஒரு ஆள் அப்சர்வ் பண்ணுறது, பல விஷயம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குழந்த மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அவ்வளோ விஷயம் நம்ம யோகாங்கிறது நீங்கள் காலேஜில் போய் படிக்கிறது வேறு, கூடவே இருந்து ட்ராவல் பண்ணுறது வேறு. ஏன்னா அவர் ஒரு நடந்து வரும்போதே அவருக்கு இந்த பிரச்சனைன்னு டை டயக்னோஸ் பண்ணிடுவார். பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார். அதனால் வந்து அவர் சிலபஸ்ஸு, ஃபுட்டு கரெக்ஷனு அந்த மாதிரி. இப்போ இடையில நாங்கள் ஒரு சத்தியமங்கலத்துக்கிட்ட ஒரு ஐயா இருக்காருங்க சார். அவர் வந்து சாப்பிட்டு இருபது வருஷம் ஆச்சு. வெறும் அந்த ஏரில் தான் அது இது பண்ணுறாரு சார். அவரை தேடி போய் அவர் எந்தெந்த டிசீஸ்க்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கக்கூடாதுன்னு பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக அது போய் ஒரு வாரம் இருந்தேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் மருதமலைக்கிட்ட ஐயா இருக்கார், அவர் தான் ரத்தன் டாட்டாக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணார். ரத்தன் டாட்டா சார் அவர் வந்து குனிஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க. அவர் வந்து அவர்கிட்ட போய் நான் ஒரு வாரம் இருந்தேன். அவர் அப்படி தான் ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேர் பெயின் ரிலீஃப் பண்ணுறாரு அஞ்சு நிமிஷத்தில். பட் ஆனால் இதெல்லாம் என்னென்னா சார், இவங்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு கிஃப்ட்டு எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் வந்து அந்த அவங்க குடும்பத்துக்கு தான் அப்படிலாம் இல்லாத, வாப்பா தாராளமாக வா வந்து பாரு, ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேர் எடுக்கிறத நீங்கள் நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். நீனே பண்ணுப்பா இதை, இதுதான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவங்க சில பேர் நம்ம கிடைச்ச பெரிய கிஃப்ட் அந்த குருமார்களுக்கு நீ நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல இருந்து. ஏன்னா அந்த ஒவ்வொரு சூழல்லையும் அவங்க என்னை அலோவ் பண்ணாங்க. தான் அந்த சூழலில் நான் உண்மையாக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து சார் யாருமே உள்ளே விட மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், நீங்கள் உள்ளே அலோ அலோவ் பண்ணுறதுக்கே சரி வெயிட் பண்ணுங்கள் சார் அப்புறம் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. பட் அது ஓப்பனாக சொல்லிக் கொடுக்குறது எத்தனை பேர் சார் இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், நான் எங்கள் டீச்சருக்கு உங்களுக்கு சொல்லும்போது சொன்னேன், நம்ம எதையும் எடுத்துகிட்டு வரல, எதையும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. நமக்கு என்ன தேவையோ அது இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதான். இந்த ஷேர் பண்ணிக்கணுங்கிறது தான் நம்ம சொல்லுவோம். இப்போ நான் சார் இப்போ நான் ப்ராக்டிக்கலாக தெரப்பி எல்லோரும் பண்ணுறாங்க, இல்லை எல்லோரும் தெரப்பி பண்ணுறாங்க சார். சமீபத்தில் ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிக்கிறேன். மலேசியாலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
அவங்க இங்கே ஒரு சர்ஜரி பெரிய ஃபேமஸ் ஹாஸ்பிட்டலில் ஒரு பண்ணியிருக்காங்க சார். அவர் பெரிய சர்ஜரி அது முடிஞ்சிருச்சு. அவருக்கு ஒரு டூ மந்த்ஸுக்கு அப்புறம் என்னென்னா படுத்தா மூச்சு விட முடியல சார். மூச்சு விடனா நம்ம இது வச்சுட்டாங்க இன்ஹேலர். பட் அதுதான் அவருக்கு மூச்சு விடுறதுக்கான சொல்யூஷன். ஆனால் இந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இந்த சர்ஜரிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டாங்க. பட் அவருக்கு இதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் இது வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது. அப்புறம் அவர் வரும்போது என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் பார்த்தேன் ஹோட்டலில். பார்த்துட்டு சொன்னேன், சார் இது சர்ஜரிக்கு எதுவும் இல்லை சார், டயஃப்ரம் கம்ப்ரெஷன் நல்லா ஆயிருக்கு, இதுக்கு அது ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்னு. சார் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. சார் ஒரு ஒன் வீக் இருங்க, நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு. அவர் சொன்னார், இல்லை சார் எனக்கு என்கிட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் வேலை செய்கிறாங்க, என்னால் இங்கே இருக்க முடியாது, என் கூடவே வந்துருங்க, நான் டிக்கெட் போட்டுடுறேன் அப்படின்ட்டாரு. சார் இப்போ திடீர்னு என்னாலே வர முடியாது, நீங்கள் முன்னாடி போங்க, நான் பேக் பின்னாடி வரேன் அப்படின்ட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் போனேன். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவர் ஒரு டென் டேஸ் தான் கூப்பிட்டு போனால் சிக்ஸ்டீன் டேஸ் என்னை வச்சுக்கிட்டாங்க, இது போகக்கூடாதுன்ட்டு. சிக்ஸ்டீன் டேஸில் அவர் கீழே குனிஞ்சு அவர் ப்ரேயர் பண்ணவோ அவர் படுத்தா மிஷின் இல்லாத தூங்கவோ ரெடி பண்ணிட்டோம் சார். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இது சார் இதுதான் வேலை, இதுக்கு மேலே நான் தங்க முடியாது, இந்த வீடியோ பண்ணிக்கோங்க, இந்த ப்ராக்டிஸை பண்ணிக்கோங்க, நீங்கள் இது பண்ண, நீங்கள் திருப்பி எப்போ வருவீங்க, நான் நல்லா ஆகிட்டா நான் எதுக்கு வரணும் அப்படின்னு. அதனால் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஆகிட போகிறீங்க, நான் எதுக்கு சார் வரணும், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்ட்டேன். இப்போ அவரு மூணு தடவை இங்கே வந்துட்டு போயிட்டார். எதுக்கு நான் சார் இந்த விஷயத்தை அவங்க சொல்லி கொடுத்ததை நம்ம அவங்களுக்கு ஓப்பனாக சொல்லி கொடுக்குறோம், அதே மாதிரி இதை ஷேர் பண்ணிக்கிறோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் யோகா பத்து சார் சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோகான்றது இப்போ பாதி பேர் யோகா தெரபிஸ்ட்டுன்னு போட்டுக்கிறாங்க. என்ன சார் பத்து வருஷம் முன்னாடி தெரப்பின்னு யாரும் போடல, இப்போ எல்லாரும் தெரபிஸ்ட்டுன்னு போட்டுக்கிறாங்க. பட் ஆனால் இன்னும் அட்வான்ஸாக வெளிநாட்டில் என்ன கேட்குறாங்க, தெரப்பியில் நீ எதில் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. ஆனால் சிங்கப்பூர் போயிருந்தேன், அந்த ஒரு பெரிய உங்களுக்கு தெரியும் சார் பியூர் யோகா, அவங்கள்ட்ட போய் மீட் பண்ணேன். அப்போ அவங்க கேட்டாங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட்டுன்னாங்க. இங்கே தெரப்பிங்கிறீங்க, தெரப்பியில் எது ஸ்பெஷலிஸ்ட்டு? அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி பேக் பெயின் இருந்தால் நீங்கள் உடனே நான் ரிலீஸ் பண்ணிடுவோம், டென் மினிட்ஸ் போதும் அப்படின்னு. அப்போ அவங்க அதை இன்னும் ஸ்பெசிஃபிக் பண்ணுறாங்க சார். அப்போ இன்னும் இன்னும் அந்த மாதிரி எப்படி நம்ம எம்பிபிஎஸ் ஒரு காலத்தில் இருந்துச்சு, இப்போ நம்ம கண்ணுக்கு யாரும் இப்போ எம்பிபிஎஸ் பண்ண என்ன பண்ண விவரம் இல்லையா, அது ஐ டாக்டர் போகலையாங்கிறாங்க. இப்போ அது மாதிரி இதுலேயும் ஸ்பெஷலைசேஷன் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம யோகா தெரப்பியில் இருக்கிறவங்க இன்னும் அதை தேடி முன்னாடியே ப்ரிப்பேராக போய் டிஸ் டெவலப் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம ஈடு கொடுக்க முடியும். இன்னும் காலகட்டத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் சார் ஒரு ஒரு அம்மா வந்தாங்க, சீனியர் சிட்டிசன் யூஎஸ் போகிறேன் சார், அதுக்கு எனக்கு ட்ரெயின் பண்ணுங்கன்றாங்க. டூ ஹண்ட்ரட் ஹவர் நான் ட்ரெயின் பண்ணேன் சார் சீனியர் சிட்டிசனுக்கு மட்டுமே. ஏன்னா அதுக்கான டிமாண்ட் அங்கே இருக்குது. அப்போ அதனால் நம்ம வந்து அந்த ஸ்பெஷலைசேஷனுக்குள்ளே நம்ம கொண்டு போய் நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டால் தான் ஃப்யூச்சர் இருக்குது, அதுக்கான நம்ம வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது வாய்ப்பை உருவாக்கி இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நான் என் மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சார் ரொம்ப நன்றி உங்களுக்கு.